இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு வெரைட்டி தான் ஒரு இதுல ஒரு நாற்பது குத்த இதுல ஒரு நாற்பது வலது கையை மேல இது ஒரு வச்சுட்டு வெரைட்டி ரெண்டு மூணாவது அதாவது இது முதல்ல பண்ண வெரைட்டி எதுக்குன்னா ஹார்ட் வந்து நல்லா பம்பிங் ஆகும் நல்லா ஒர்க் ஆகும் ஓகே ரெண்டாவது வந்து முதுகு வலி இருக்கவே இருக்காது இனி죠 வலி இருந்தாலும் போயிடும் இனிமேல வர வேண்டிய வலி வராம போயிடும் சரி ரெண்டு ஓகே மூணாவது பாருங்க விரலுக்குள்ள விரல நுழைச்சிட்டே இப்படி தேக்கிருங்க 8 மொத்தம் கை இதாகணும் ஆமா टच ஆகணும் ஆமா இந்த இடத்துல வந்து அப்படியே சூடு ஏத்துறோம் சரி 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 சூடு ஏறிடும் ஒரு நிமிஷம் விடாம இப்படி நீங்க ரன் பண்ணீங்கன்னா 120 தடவை இப்படி ஆகும் சரி

இது வந்து மொத்த நம்ம பாடியில ஏழு சக்கராசு இருக்கு சுவாதிஷ்டானம் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்போரகம் அனாகதம் விசுத்தி ஆக்னா சக்கரம் துரிய சக்கரம் சக்கராஸ் இருக்கு தட்டும் போது அந்த ஏழு சக்கராசுமே ஆக்டிவேட் ஆகும் உங்களுக்கு நல்ல மெமரி பவர் நல்ல பாசிட்டிவ் தாட் அப்படியே எனர்ஜி ஏறும் இது எப்ப உணர்வீங்கன்னா உணர்ந்துருவீங்க ஆகா ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கேன்னு தெரிஞ்சிருவீங்க நாலு இப்ப அஞ்சாவது இந்த கையில மேட்டு பகுதி இருக்கு இல்லையா இப்படி இது கூட வலிக்குமே இதுவும் வலிக்கும் இது அற்புதமான பயிற்சி இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது தட்டு தட்டுங்க தட்டுனா ஜீரண உறுப்பு அட்டகாசமா ஜீரணம் ஆகும் ஜீரணம் ரொம்ப நல்லா எல்லாருக்குமே வியாதி வர்றதுக்கு காரணம் ஜீரண கோளாறு தான் அந்த ஒரு கோளாறுனால் தான் எல்லா எஃபெக்ட்டுமே வருது ஆனால் இப்படி நீங்கள் இது வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நாளைக்கு இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஜீரண உறுப்பு நல்ல த ஸ்டாண்டர்டாக சாப்பிடப்பட பண்ணக்கூடாதும்மா காலையில் காலையில் பாத்ரூம் போயிட்டு வந்து எம்டி ஸ்டமக்கில் தாங்க பயிற்சியே பண்ணணும் ரொம்ப நல்லா இருக்கும் சரி ஆ சரி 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 இப்போ ஆறாவது பாருங்கள் எப்படி வைக்கிறேன்னு கையை எப்படி வைக்கிட்டு இப்படி தேய்க்கிறீங்க சைடில் சரி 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 ம் ம் இப்படி தேய்க்கிறீங்க இல்லையா சரி இப்படி தேய்க்கும் போது இந்த தோல் பட்டை வலிக்கவே வலிக்காது வாழ்நாள் முழுக்க அதுல இருந்து இந்த கழுத்து வரைக்கும் எல்லாமே கிளியர் ஆயிடும் எல்லாம் கியூர் ஆயிடும் இந்த வயசு அவர் இருந்தா கூட முடியும் இது எப்ப வேணாலும் தொண்ணூறு வயசு வரைக்கும் பண்ணிட்டே இருக்கலாம் அப்புறம் ஏழாவது லாஸ்ட் பயிற்சி கையை இப்படி நம்ம வச்சிக்கிறோம் இப்ப நம்ம கோயில்ல மணி ஆட்டுறோம் இல்லையா இந்த மணிக்கட்டை இப்படி சுத்தும் போது என்ன ஆகுதுன்னா இதுல வந்து ஒரு அரை நிமிஷம் இதுல ஒரு அரை நிமிஷம் தேய்ச்சு புடுக்குனவா கொஞ்சம் அப்படியே இல்ல இது வந்து நல்லா கைய இறுக்கி பிடிச்சிட்டு அப்படியே திருப்பி சரி மொத்த கைய பிடிச்சிக்கணும் சரி சரி இப்படி பிடிச்சிட்டு திருப்புறது சரி இதுல என்ன எஃபெக்ட் கிடைக்குதுன்னா குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தா கூட குழந்தை உற்பத்தி ஆகும் இதுல என்ன அப்படி எஃபெக்ட்னா என்ன இது பிளட் கவுண்டிங் வந்து ஹெவியா கூடும் பிளட் கவுண்டிங் அட்டகாசமா இன்க்ரீஸ் ஆகும் அதுக்காக தொடர்ந்து தினம் காலையில பண்ணுங்க ஒரு வித்தியாசமான உணர்வு நமக்கு வரும் கண்டிப்பா வாழ்க வளமுடன்